உங்களுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னா நிச்சயமா இந்த தீப வழிபாடை நீங்க கட்டாயம் பண்ணி, மாலை வேளையில தான் இந்த மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டுக்குள்ள வருவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த தீபம் ஏத்துற வேளையில நம்ம நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிட்டு, அம்மா மகாலட்சுமி என்னுடைய வீட்டுக்குள்ள வா, எனக்கு எல்லா கடாட்சங்களையும் கொடு, உன்னுடைய கருணை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு நம்மளுடைய தீபத்தை நம்மளுடைய வாசல் நெய்யினால தீபம் ஏத்துறதுனால நமக்கு சகல சௌபாகியங்களும், அது கல்வியாகட்டும், ஐஸ்வர்யமாகட்டும், தனதானியங்களாகட்டும், நமக்கு கிடைக்கக்கூடிய தேக சௌக்கியங்களாகட்டும், எல்லாமே இந்த தீப வழிபாடு நெய்யினால பண்றதுல அவ்வளோ சிறப்பு. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து கார்த்திகை 1, கார்த்திகை மாதம் பிறக்க போகுது. சூரிய பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பிரவேசம் பண்ணக்கூடிய காலம், விருச்சிக ராசியிலேயே ஒரு மாசம் முழுமையா இருக்கக்கூடிய காலம் இந்த விருச்சிக மாசம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாசம். இதுல எத்தனையோ விதமான விரதங்கள் இருந்தாலும் நம்ம முக்கியமா வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு. இந்த தீப வழிபாடை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எப்பப்பெல்லாம் இந்த தீப வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கு. உங்களுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னா நிச்சயமா இந்த தீப வழிபாடை நீங்க கட்டாயம் பண்ணியே ஆகணும். அப்போ கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி இந்த சனிக்கிழமை நாளில் பிறக்குது. நமக்கு ஆயுள் விருத்தி, தோஷங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னாலும் இந்த சனிக்கிழமை நாள் பிறக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் முழுக்க நம்ம தீபம் ஏற்றி வழிபடலாம். நமக்கு ஐஸ்வர்யம் வேணும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும்னாலும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படி ஒளிமயமா இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீப வழிபாடை பண்ணலாம். தீபத்தை எப்ப ஏத்தலாம் அப்படிங்கிற சந்தேகம். காலையில ஏத்தணுமா மாலையில ஏத்தணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளையும் இந்த கார்த்திகை மாதம் முழுக்க தீபம் ஏற்றணும். அதுவும் இந்த கார்த்திகை 1ஆம் தேதி மறக்காம காலை நேரத்துல எந்திரிச்சு நல்லபடியா குளிச்சுட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு 2 தீபம் குறைஞ்சபட்சம் நம்மளுடைய வீட்டில் ஏற்றணும். அதாவது பூஜை அறையில. அதுக்கு கூட எக்ஸ்ட்ராவா காமாட்சி விளக்கு வச்சிருப்போம், அதையும் ஏற்றிடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாலை வேளையில ஒரு காமாட்சி விளக்கு கூடவே 2 உபதீபங்களா ஒரு 2 தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய வாசல்களில் தீபத்தை ஏற்றணும். அதில் எத்தனை என்ட்ரன்ஸ் இருந்தாலும் சரி, வீட்டில் அத்தனை என்ட்ரன்ஸ்லையும் நம்ம தீபம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாசம் மாலை வேளையில மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள வருவா அப்படிங்கிறது ஐதீகம். கார்த்திகை மாசம் மட்டும் இல்லை, எல்லா மாசமும் மாலை வேளையில தான் இந்த மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டுக்குள்ள வருவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த தீபம் ஏத்துற வேளையில நம்ம நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிட்டு, அம்மா மகாலட்சுமி என்னுடைய வீட்டுக்குள்ள வா, எனக்கு எல்லா கடாட்சங்களையும் கொடு, உன்னுடைய கருணை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு நம்மளுடைய தீபத்தை நம்மளுடைய வாசல்ல ஏத்திடணும். இது சரியான விதத்துல எப்படி ஏத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இந்த தீபத்துக்குன்னு தனியா ஸ்டாண்டெல்லாம் வச்சிருக்காங்க. அது காத்தடிச்சாலும் அணையாத மாதிரி கண்ணாடி எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதையும் கூட வாங்கி உள்ளுக்குள்ள நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துறது ரொம்ப விசேஷம். தீப எண்ணெய்களை என்றைக்குமே பயன்படுத்தாதீங்க. அது நிறைய கழிவு எண்ணெய்கள்ல ரீஃபைன் பண்ணப்பட்டு வருது, அதனால அதை பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூஜை அறையில சுத்தமான நல்லெண்ணெயில தீபம் ஏத்துறதுனால நமக்கு வரக்கூடிய தோஷங்கள், சாபங்கள் இதெல்லாமே விலகும், நம்மளுடைய தரித்திரம் விலகும். அதே மாதிரி நெய்யினால தீபம் ஏத்துறதுனால நமக்கு சகல சௌபாகியங்களும், அது கல்வியாகட்டும், ஐஸ்வர்யமாகட்டும், தனதானியங்களாகட்டும், நமக்கு கிடைக்கக்கூடிய தேக சௌக்கியங்களாகட்டும், எல்லாமே இந்த தீப வழிபாடு நெய்யினால பண்றதுல அவ்வளோ சிறப்பாக கிடைக்கும். நான் தினமும் நெய் தீபம் ஏத்தணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுத்தமான நெய் கிடைச்சால், சுத்தமான நெய் வாங்க முடிஞ்சா வாங்கி தாராளமா தீபம் ஏத்தலாம். இல்லைனாலும் செக்கு நல்லெண்ணெயா அப்படின்னு பார்த்து வாங்கி அதுல தீபம் ஏத்தலாம். இந்த மாதிரி விஷயங்கள் போய்கிட்டே இருக்கும்போது நம்ம எப்படி எப்படி எல்லாம் தீபம் ஏத்தலாம், என்னென்ன விளக்குகள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். நம்ம காமாட்சி விளக்கு பார்த்துருப்போம், குத்து விளக்கு பார்த்துருப்போம், அதே மாதிரி அகல் விளக்கு பார்த்துருப்போம். அகல்லையே இன்னைக்கு நிறைய வெரைட்டியான விளக்குகள் வந்துருச்சு. டெரகோட்டா விளக்குன்னு சொல்லிட்டு டிசைனர்ஸ் விளக்கெல்லாம் வந்துருச்சு. அதுல நிறைய கலர் பண்ண விளக்குகள்லாம் வந்துருச்சு. இப்படியெல்லாம் இருக்கும்போது இதுல நீங்க எந்த விளக்கு ஏத்துனாலும் சரி, முதல்ல அந்த விளக்கு வந்து சுத்தமா இருக்கா, அந்த விளக்கு நம்ம கழுவி இருக்கோமா? இப்ப பித்தளை விளக்கோ இல்லை வெள்ளி விளக்கோ வச்சிருந்தோம்னா அந்த விளக்கெல்லாம் கழுவி வச்சிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிடணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபமாகட்டும், இல்லை அந்த அகல் விளக்குகள்லயே டிசைனர்ஸ் விளக்கா இருக்கட்டும், அதே மாதிரி குத்து விளக்காகட்டும், இல்லை காமாட்சி விளக்காகட்டும், எந்த விளக்கு வச்சீங்கனாலும் கூடவே பொட்டு வச்சு வைக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமமோ இல்லை சந்தன குங்குமமோ அந்த விளக்குக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய தீபத்தை ஏற்றணும். காமாட்சி விளக்குல இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், காமாட்சி படம் போட்டது தான் காமாட்சி விளக்கா, இல்லை மற்ற படங்களும் போட்டது காமாட்சி விளக்கு தானா அப்படின்னு கேட்டா, நிச்சயமா காமாட்சி விளக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காமாட்சியினுடைய உருவம் உள்ள இருக்கணும். ஒரு திருவாச்சியினுடைய வடிவம், நடுவுல வந்து காமாட்சி, இப்படிதான் இருக்கும். இதே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய விளக்குகள்ல அதுல கஜலட்சுமி இருக்கு, மகாலட்சுமி இருக்கு, விஷ்ணு இருக்காரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவன் இருக்காரு. இப்படி தான் வச்சிருக்காங்களே தவிர உண்மையான காமாட்சி விளக்குங்கிறது நடுவுல காமாட்சியினுடைய உருவம் பதித்தது தான். இன்னைக்கும் நிறைய வீடுகள்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இல்ல கிரகப்பிரவேசம் பண்ணுனா முதல்ல கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு. உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாகட்டும், உன்னுடைய வீட்டுல வந்து தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கட்டும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த விளக்கை கொடுக்குறாங்க. அதனால அப்பேற்பட்ட இந்த விளக்கை நம்ம நல்ல முறையில பயன்படுத்துறோமா அப்படிங்கிறதையும் பார்த்துடணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த குத்து விளக்கு, அது வெள்ளியில ஆகட்டும் இல்லை பித்தளையில ஆகட்டும் எந்த உலோகத்துல இருந்தாலும் சரி, முதல்ல குத்து விளக்கினுடைய அடிபாகம் மகா சரஸ்வதியா சொல்றாங்க. இந்த பீடை மாதிரி இந்த ரவுண்டா கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மகா சரஸ்வதியா சொல்றாங்க. அந்த விளக்கினுடைய தண்டு பகுதி, இந்த தண்டு பகுதி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமின்னு சொல்றாங்க. கீழே இருக்கிறது மகா சரஸ்வதி, நடுவுல தண்டு வந்து மகாலட்சுமி. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏற்றக்கூடிய முகங்கள் கொண்ட அந்த மேல் பகுதி, அது மேல அன்னபக்ஷி இருக்கும், இல்லைன்னா அந்த வேல் மாதிரி ஒரு உருவம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மேல் பகுதி, விளக்கினுடைய மேல் பகுதி பார்த்தீங்கன்னா துர்கையினுடைய அம்சமா, அதாவது பார்வதியினுடைய அம்சமா இருக்கு. இப்படிப்பட்ட அந்த துர்கா லக்ஷ்மி வாணி சொரூபமா இருக்கக்கூடிய அந்த தீபத்தை முறையான விதத்துல பயன்படுத்துறோமா, நம்ம சரியான விதத்துல தீபம் ஏத்துறோமா, திரி ஒழுங்கா போடுறோமா, திரி நேத்து போட்ட திரியை இன்னைக்கு போடக்கூடாது, முதல்லயே எரிஞ்சு கருகின திரியை இன்னைக்கு பயன்படுத்தக்கூடாது. என்னைக்கு விளக்கு ஏத்துனீங்கனாலும் அந்த தீபம் போட்ட இடத்துல, அந்த திரி போட்ட இடத்துல சின்னதாக கருப்பு இருக்கும், அதெல்லாம் தொடச்சிட்டு சுத்தமா ஏற்றணும். டெய்லியும் விளக்கு கழுவணுமா அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயம்தான். முடிஞ்சா அதையும் நிறைய வீடுகளில் ஒண்ணுமே ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. இல்லைனாலும் நம்மளுடைய வீடுகளில் ஏற்றக்கூடிய திரி பார்த்தீங்கன்னா கருகிருச்சுன்னா உடனே அதை எடுத்துட்டு நல்ல திரியா புது திரியா தொடச்சிட்டு போறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி விளக்குகளை தினமும் சுத்தமாக வச்சுக்கணும், வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்து கழுவிடணும். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணோம்னாலே நமக்கு கிடைக்கக்கூடிய சௌபாக்கியம், மங்களகரமான விஷயங்கள் நம்மளுடைய வீடுகளில் நடந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவல்கள், ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Jothidar Yugam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நமஸ்காரம்.